குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், திருப்பரங்குன்றம் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும், திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா, நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து படியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. கந்த சஷ்டி கவசம். துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சிற் பதிப்போர்க்கு செல்வம் கொழித்து களித்தோங்கும், நிஷ்டை கைகூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசம் தன்னை நிமல அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவணபவனார் சிஷ்டர்க்குதவும் செங்கதிர் வேலோன் மாதம் இரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடனம் செய்யும் மயில்வாகனனார் கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து வரவர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முல்லா வண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசோன் வருக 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 நேசக்குரமகள் நினைவோன் வருக ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக சரக ரகண பவச ரர ரர ரிகண பவச ரி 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 வினபவ சரகண வீரா நமோ நம நிபவ சரகண நிர நிர நிரண வசரகணப வருக வருக அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக. என்னையாளும் இளையோன் கையில் 12 ஆயுதம் பாசாங்குசமும் பரந்த வெளியில் 12இல் அடங்க, பரந்த வெளியில் 12இல் அடங்க விரைந்தென்னை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொலி சவ்வும் உயிரொலி கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொலி ஐயும் நிலைபெற்றென் முன் நித்தம் ஒளிரும் சண்முகன் செய்யும் சண்முகன் நீயும் தனியொலி யவ்வும் குண்டலி குகந்தேனும் வருக. ஆறுமுகமும் மணிமுடியாரும் நீரிரும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணிச் சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தென்புயத்து அழகிய மார்பில் பல்பூஷணம் பதக்கம் தரித்த தன் நன்மணி பூண்ட நவரத்தின மாலையும் முப்புரி நூலும் முத்தணிவாரும் செப்பழகுடைய திருவயிறுந்தியும் செப்பழகுடைய திருவயிறுந்தியும் துவண்டா மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்தின பெத்த நற்சீராவையும் இருதொடை அழகும் இணையும் நலந்தாளும் திருவடி தன்னில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொக மொக மொகன மொக மொக மொகன நக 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 நகன டிகு டிகு டிகுகுண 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 டிகு டிகு டிகுகுண டிகு டிகு டிகுகுண டிகுண ரர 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 ர ரி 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 டு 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 டகு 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 டிகு டிகு டங்கு டிங்கு. விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்றனையாளும் ஏரகச் செல்வ மைந்தன் வேண்டும் மரமகிழ்ந்ததும் லாலா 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 வேஷம் லீலா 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 வினோதன் உன் திருவுடை உறுதி என்றும் எந்தனை வைத்து இணையடி காக்க என்னுயிர்க்கு இராம் இறைவன் காக்க பன்னீர் விளையால் பாலனை காக்க அடியென்பதனம் அழகுவேல் காக்க பொடிபுனை நெற்றிய புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதிசெவி இரண்டும் வேலவன் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருபல் முனிவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க எண்ணிலங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க தேரில முளைவார் திருவேல் காக்க வடிவேல் இருதோள் வளம்பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதிக அருள்வேல் காக்க பழுபதினாறு பருவேல் காக்க வெற்றிவேல் வைட்டை விளங்குவேல் காக்க சிற்றிரை அழகுற செவ்வேல் காக்க நானாங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண்குறி இரண்டும் மயில்வேல் காக்க பெட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்டக்குதத்தை வடிவேல் காக்க பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னோள் இருக்க நாவிற் சரஸ்வதி நற்றுணையாக நாபிக்கமலம் நல்வேல் காக்க முப்பானாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க அடியன்பதனம் அரை அசைவுல காக்க கடுகவே வந்து கருக கனகவேல் காக்க வருக வருக அடியேன் வசனம் அசைவுள்ள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும்பகரனில் வஜ்ரவேல் காக்க அரையிறு தண்ணில் அணையவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதிர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியின் நோக்க. ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். முருகா முருகா ஓம் முருகா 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 ஓம் முருகா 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 ஓம் முருகா. ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ. சுப்பிரமணியம் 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 சுப்பிரமணியம். கார்த்திகேயா கார்த்திகேயா முருகா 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 முருகா. ஓம் ஓம் ஸ்ரீ முருகா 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 முருகா. முருகன் துணை முருகன் துணை முருகன் துணை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ. முருகா முருகா ஓம் முருகா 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 ஓம் முருகா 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 ஓம் முருகா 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 ஓம் முருகா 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 ஓம் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா ஓம் முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. வேலும் மயிலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.